வேதம் கேட்போம் குருந்தியர் இரண்டாம் அதிகாரம் சகோதரரே நான் உங்களிடத்தில் வந்தபோது தேவனைப் பற்றிய சாட்சியை சிறந்த வசனிப்போடாவது ஞானத்தோடாவது அறிவிக்கிறவனாக வரவில்லை இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையப்பட்ட அவரேயன்றி வேறொன்றையும் உங்களுக்குள்ளே அறியாந்திருக்க தீர்மானித்திருந்தேன் அல்லாமலும் நான் பலவீனத்தோடும் பயத்தோடும் மிகுந்த நடுக்கத்தோடும் உங்களிடத்தில் இருந்தேன் உங்கள் விசுவாசம் மனுஷருடைய ஞானத்தினால் அல்ல தேவனுடைய பலத்தில் நிற்கும்படிக்கு என் பேச்சும் என் பிரசங்கமும் மனுஷ ஞானத்திற்குரிய நய உள்ளதாயிராமல் ஆவியினாலும் பலத்தினாலும் உறுதிப்படுத்தப்பட்டதாயிருந்தது அப்படி இருந்தும் தேறினவர்களுக்கு பேசுகிறோம் இப்பிரபஞ்சத்தின் ஞானத்தை அல்ல அழிந்து போகிறவர்களாகிய இப்பிரபஞ்சத்தின் பிரபுக்களுடைய ஞானத்தையும் அல்லா உலக தோற்றத்திற்கு முன்னே தேவன் நம்முடைய மகிமைக்காக ஏற்படுத்தினதும் மறைக்கப்பட்டதுமாயிருந்த இரகசியமான தேவ ஞானத்தையே பேசுகிறோம் இதை இப்பிரபஞ்சத்து பிரபுக்களின் ஒருவனும் அறியவில்லை அறிந்தார்களானால் மகிமையின் கத்தரை அவர்கள் சிலுவையில் மாட்டார்களே எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை காது கேட்கவும் இல்லை அவைகள் மனுஷருடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார் அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார் மனுஷனில் உள்ள ஆவியே மனுஷரில் எவன் மனுஷருக்குரியவைகளை அறிவான் அப்படி தேவனுடைய ஆவியை அன்றி ஒருவனும் தேவனுக்குரியவைகளை அறிய மாட்டான் நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாமல் தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு தேவனில் இருந்து புறப்படுகிற ஆவியையே பெற்றோம் அவைகள் நாங்கள் மனுஷ ஞான போத போதிக்கிற வார்த்தைகளாலே பேசாமல் சம்பந்தப்படுத்தி காண்பிக்கிறோம் தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ளான் அவைகள் அவனுக்கு பைத்தியமாக தோன்றும் அவைகள் ஆவிக்கேற்ற பிரகாரமாய் ஆராய்ந்து நிதானிக்கப்படுகிறவைகளானதால் அவைகளை அறியவும் மாட்டான் ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான் ஆனாலும் அவன் மற்றொருவனாலும் ஆராய்ந்து நிதானிக்கப்படான் கத்தருக்கு போதிக்கத்தக்கதாக அவனுடைய சிந்தையை அறிந்தவன் யார் எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது